மேல்மலையனூரில் அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்தில் தை மாத ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் தை மாத ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த உற்சவத்தில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி.பழனி, கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதன் ஜெய் நாராயணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சுவாச் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்தும் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.